நவராத்திரி வந்து இந்தியாவில் கொண்டாடப்படுகின்ற ஒரு முக்கியமான பண்டிகையாகும். இது வந்து செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதத்தில் நடக்கிற ஒரு 9 நாள் நடக்கிற ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இது வந்து துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த 3 தெய்வங்களை பற்றிய ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படுது. இதோட இது முக்கியமான இது என்னன்னா, இதோட வந்து தீமைக்கு எதிரான ஒரு நன்மையையும் அதாவது தெய்வீக பெண்மையும் குறிக்கிற விதமாக இந்த திருவிழா வந்து அமையுது. இந்த நவராத்திரி வந்து 9 குறிக்கிறதுனால 9 ராத்திரிகளும் வந்து இந்த நவராத்திரி திருவிழா நடைபெறும். இந்த நவராத்திரி அப்போ வந்து முதல் 3 நாட்கள் துர்க்கையின் அவதாரங்களையும், ரெண்டாவது 3 நாட்கள் லட்சுமி தேவியின் அவதாரங்களையும், மூன்றாவது 3 நாட்கள் சரஸ்வதி தேவியின் அவதாரங்களையும் பற்றி குறிப்பிடுறாங்க. இந்த சமயத்தில் வந்து இந்தியாவில் உள்ள பல்வேறு மக்களும் வந்து அவங்க வீடுகள்லையும் கோவில்கள்லையும் கொலு படிகள் வைத்து அவங்க வந்து லட்சுமி தேவியை வந்து வரவேற்கிறாங்க. 3 தேவிகளும் லட்சுமி, சரஸ்வதி, துர்கா 3 தேவியும் வரவேற்கிறாங்க. அப்படி ஒரு கொலு வச்ச வீட்டுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம்.
சங்கடம் தீர்த்திட சமரது செய்தன சக்தியனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பலரும் இருளில் பரிதியாய் வந்து பலவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய மாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
வணக்கம். நாங்கள் இப்போ தூத்துக்குடியில் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள அக்காவோட வீட்டுக்கு வந்து கொலுவுக்கு வந்து வந்திருக்கோம். இந்த கொலு வந்து நவராத்திரி சமயத்தில் வந்து 9 நாள் அந்த நவராத்திரி வந்து விசேஷமானது. அந்த சரஸ்வதி பூஜை ஒட்டி வர அந்த 9 நாள் வந்து கொலு வச்சு எல்லார் வீட்லேயுமே வந்து, அதாவது வருஷம் வருஷம் வைக்கிறவங்க வந்து எல்லாருமே வந்து வந்து அந்த கொலுவை வந்து வச்சு கும்பிடுவாங்க. அந்த கொலுவுக்குள்ள மகத்துவம் வந்து அதோட வரலாறு என்னன்ட்டு அவங்கள்ட்ட வந்து நம்ம கேட்கலாம். வணக்கம்க்கா.
நவராத்திரி வணக்கம்.
இந்த நவராத்திரி கொலு வந்து எத்தனை வருஷமா நீங்க வச்சுட்டு இருக்கீங்க?
நாங்கள் 25 வருஷமாக வச்சிட்ருக்கோம். 25 வருஷமாக.
25 வருஷமா வச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இதோட இது மகிமை, மகத்துவம், வரலாறு இருக்கும்ல, அது என்ன இது?
அதான் அம்பாள் வந்து சிவனை நோக்கி 9 நாள் தவம் இருக்கிறாங்க. அரக்கனை வதம் பண்ணுறதுக்காக 9 நாள் தவம் இருந்து கடைசியில் சூரனை அழிக்கிறாங்க.
ம் ம் ம்
அது உலகத்தில் சக்தி தான், சிவனும் சக்தி இல்லாட்டி எதுவுமே கிடையாது.
ம்
அவங்க 2 பேர் தான் பெருசு அப்படிங்கிற தத்துவத்தை உணர்த்துறது. அப்புறம் நம்மளுடைய பிறவிகள், அதாவது புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் அப்படி மாதிரி ஒவ்வொரு படிக்கு அப்படியே ஒவ்வொரு தத்துவமாக வச்சுருக்குறாங்க.
அந்த ஒவ்வொரு படிக்குள்ள தத்துவத்தையும் நீங்க சொல்லுங்க.
அதான்
எல்லாரும் மக்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம்ல.
மொத படியில் உயிரினங்களாக வைப்பாங்க.
ஆ
அதுக்கப்புறம் ரெண்டாவது படியில் இந்த ஊர்வன நடப்பனை அந்த மாதிரி வைப்பாங்க.
ஆ
மூணாவது படியில் கொஞ்சம் விலங்குகள் அந்த மாதிரி வைக்கிறாங்க.
ம்
நாலாவது படியில் மனுஷங்கள் அந்த மாதிரி வைப்பாங்க. கடைசி படி மேலே வரும்போது தெய்வங்கள். நம்ம எத்தனை படிக்கினாலும் தெய்வங்களை வச்சுக்கலாம்.
ம்
அது கீழே வர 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 நம்ம தாழ்ந்த கீழே எப்படி நம்ம பிறவியிலேருந்து முதலேருந்து போனோமோ அந்த இதை வச்சுக்கணும்.
மேல வரைக்கும் வர்றது நம்மளோட இது
மேலே வரைக்கும் வச்சு கடைசியில் தெய்வம் தான் நமக்கு பெருசு அப்படிங்கிறதுனால மேலே தெய்வத்தை தான் ஆவாகனம் பண்ணி அதில் 9 நாள் அம்மாவை நிப்பாட்டி வச்சு ஆமாம் பூஜை பண்ணிகிட்ருக்கோம்.
பெருசு வைக்கிறாங்க.
நாங்கள் 25 வருஷமாக வைக்கிறதுனால எங்களுக்கு அது ஒரு மன திருப்தி சாந்தமாகவும் இருக்குது.
ம்.
அதனால செஞ்சிட்ருக்கோம் நாங்கள்.
இப்போ அம்மனை வந்து டெய்லி ஒவ்வொரு அந்தந்த அலங்காரத்தை வந்து நீங்க டெய்லி பண்ணிடுறீங்க.
ஆமாம், டெய்லி
ஆ.
என்ன அலங்கம் என்ன அப்போ முத நாள் என்ன இது பண்றீங்க? முத நாள்
முதல்ல அப்படியே கிடையாது, எது எது நமக்கு முதல்ல 3 நாள் துர்க்கை, ஆமாம்.
துர்க்கை,
அடுத்து 3 நாள் லக்ஷ்மி, கடைசி 3 நாள் சரஸ்வதி.
லக்ஷ்மி, சரஸ்வதி,
ஆமாம். அதனால் இன்னைக்கு லக்ஷ்மி உருவம் தான். ஆனால் நாங்கள் மீனாட்சியில் வச்சுருக்கோம், மீனாட்சி வடிவத்தில் வச்சுருக்கோம்.
மீனாட்சியில வச்சிருக்கீங்க. இப்போ நெய்வேத்தியம் வந்து டெய்லி ஒன்று ஒன்று நெய்வேத்தியம் வச்சு இது பண்றீங்க.
ஆமாம், டெய்லி ஒவ்வொரு நைவேத்தியம் பண்ணுவோம். ஆமாம் ஆமாம், பண்ணிடுவேன். ஆமாம் ஆமாம், எல்லாரையும் வர சொல்லி தாம்பூலம் கொடுக்குறது அது ஒரு பெரிய இதாக வச்சுருக்குறாங்க, நல்லது அப்படின்னு சொல்லிட்டு.
பக்கத்துல உள்ளவங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டு வச்சு. ஆ ஆ அதான் நல்லதுன்ட்டு
ஆமாம், அவங்க வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க.
போவாங்க,
எந்த உருவத்துலையாவது தெய்வம் வந்து வரும். இப்படி வர்றவங்க உருவத்தில் யார் உருவத்துலையாவது அம்பாள் வீட்டுக்குள்ளே வருவாள்.
வரும் தெய்வங்கள் வரும்.
ஆமாம்,
புல்லரிக்குது உடம்பே. தெய்வங்கள் வருங்கிறது வந்து ஒரு ஒரு இது உங்களுக்கு
வந்து நம்ம ஆமாம் ஆசீர்வாதம். ஆமாம் ஆமாம், இன்னைக்கு கொலு வச்சா எல்லார் வீட்டுக்குமே அம்பாள் வருவாங்க.
ஒரு நம்பிக்கை. வருவா அப்படின்னு.
ஆமாம், அதனால தான் கோவிலில் தசரா ஆரம்பித்த உடனே தான் வீடுகளில் வைப்பாங்க.
ம் ம்
அங்கே முடிஞ்ச பிறகு தான் நம்மளும் வீட்டில் முடிக்கணும்.
முடிக்கணும். முடிச்சு
ஆமாம் ஆமாம், டெய்லி நைட்டு அம்மா கோயிலேருந்து வெளியில் வந்து பார்க்க வருவாளாம். எல்லார் வீட்லேயும் எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்க வருவாளாம்.
வச்சிருக்காங்க.
வீதி உலா வந்து பார்க்க வருவாங்க.
வீதி உலா வந்து பார்க்க வருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எத்தனை நாள் வைப்பீங்க உங்க வீட்டுல கொலு?
இப்போ நான் வந்து கடைசி 5 நாளாக ஆக்கிட்டேன்.
ஆ ம் ம்
முன்னாடி 10 டேஸ் வச்சிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் வீட்டில் சூழ்நிலை சரியில்லாதனால இப்போ 5 நாளாக ஆக்கியாச்சு.
வைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், சரி வச்சதை விடக்கூடாது, நம்மளோட பாரம்பரியத்தை ஆரம்பிச்சாச்சு.
ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ
சரி முடிஞ்ச வரைக்கும் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறோம்.
சரி சரி சரி.
ஆமாம்.
நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க வந்து எல்லா வருஷமும் வருவீங்களா கொலு? இந்த வருஷம் தான் வந்திருக்கீங்க. எப்படி இருக்குது வந்த அனுபவம்? நல்லா இருக்கு. சரி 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 சரி. வணக்கங்க. இப்போ வந்து நம்ம இப்போ வந்து கொலுவை பற்றி அவங்க வந்து சொன்ன விதங்கள், ஒவ்வொரு படிக்குள்ள தத்துவங்கள், எதனால வைக்கிறோம், அப்போ எத்தனை வருஷமா அவங்க வைக்கிறாங்க, இந்த மாதிரி உள்ள ஒரு அனுபவத்தை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோங்க. நன்றிம்மா.
Thank you.
புடவாய் மொழியே வருவாய் வருவாய் மாமேருவிலே வளர்கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ரஞ்சனி நந்தினி அங்கனி பதும ராகவி வாசவி யாமினி அம்பா சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம்பவி சந்திரகலாதரி ராணி அஞ்சனமேனி அலங்கிருத பூரணி அமிர்த சொரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சளமேரு சிருங்க நிவாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதவனை ஒத்த வினை கலை ஒத்த மனம் மரல மறையார் ஒளி ஒத்த விதான் இளைய செடியே முடிய தகுமோ நிகழம் துகளாம் வரம் தருவாய். அலைவற்ற அசைவற்ற அனுபூதி பெறும் அடியார் முடிவாழ் வைடூரியமே மலைய துவசன் மகளே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 எவரெத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்தின மாலை நவின்றிடுவார். அவர் அற்புத சக்தியெல்லாம் அடைவார். சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.